அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாளுங்க. பொதுவாகவே சனிக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வதற்கும் பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் உகந்த நாள் தான். அந்த வகையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இல்லையா? மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒன்பது நவகிரகங்களுடைய அனுகிரகத்தினால தான் நல்லது கெட்டது. அந்த வகையில் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு சரியில்லாமல் போனால் கூட பரவாயில்லைங்க. ஆனால் சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு நமக்கு சரியில்லை அப்படின்னாக்கா கஷ்டங்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டரை ஆண்டுகள் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கும் பொழுது நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுக்குறாரு மட்டும் நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. இருக்கக்கூடிய கரும வினைகளுக்கு, நம்ம செஞ்ச நல்லது கெட்டதுக்கு உடனடியாக அந்த ரெண்டரை வருஷம் அவர் நம்மளை விட்டு போகும்போது நம்மளை மாதிரி ஒரு அனுபவசாலி யாருமே இருக்க முடியாது. நம்மளை மாதிரி ஒரு நேர்மையான ஆட்களை யாரும் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தலையில் கொட்டிக்கிட்டே இருப்பார். இப்போது ஒரு ஐஏஎஸ் படிக்கணும், ஒரு யூபிஎஸ் எக்ஸாம் எழுதணுனாக்கா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த படிப்பிலேயே ஊறிட்டு இருக்கணுமோ அந்த மாதிரி இவர் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து நல்ல விதமாக தான் இருந்து தான் ஆகணும். அவர் உங்களை விட மாட்டார். ஒரு தீய வழிக்கோ ஒரு தவறான எண்ணத்துக்கு கூட உங்களை வந்து விட மாட்டார், வச்சு செஞ்சிருவார். நம்ம கூட சொல்லுவோம், ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு மட்டும் ஏன் தான் அப்படி நடக்குதோ தெரியல, போகிற இடம் ஃபுல்லாக இப்படி தான் கஷ்டமாக இருக்குது, நான் எதை செஞ்சாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டத்துலேயே முடியுதுலாம் சொல்லுவாங்க. அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தெரியும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். அடி மேல அடி, எந்த வேலையுமே உருப்படலைங்க அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா? நிச்சயமாக அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே ஜாதகத்தை பார்க்கணுங்க. மேடம் எனக்கு ஜாதகம்லாம் இல்லை, ஸோ எனக்கு அதில் நம்பிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் மட்டும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, கடவுளை நான் வழிபாடு செய்வேன் மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, சனிக்கிழமைகளில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. மேடம் இப்போ சொன்னீங்க கஷ்டமாக இருக்குது சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்ய சொல்லி, அதற்கு இணையான ஒரு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் பெருமான் தான். நிறைய நான் வீடியோ பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். ஒரு நாளும் ஒரு நொடி கூட விநாயகர் பெருமானை அவரால் வந்து நெருங்கவே முடியல, சனீஸ்வர பகவானால் நெருங்கவே முடியல.
ஸோ அவருடைய வழிபாடு நமக்கு சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து காத்துக்கொள்ள ஒரு சிறந்த என்ன சொல்கிறது கேடயம்னு சொல்லலாம். ஓகேங்களா, கவசம்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் இப்போ சொல்லுங்கள், ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி. விநாயகர் பெருமானுடைய அருமை பெருமைகளை சொல்ல வார்த்தைகளே கிடையாது. எளிமையின் சிகரம். இப்போது ஒரு கடவுளை நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்கா முறையான உருவ வழிபாடு இருக்கணும். அந்த ஒரு வேளை வந்து பார்த்திங்கனாக்கா சுவாமி படங்களாவோ இல்லை சிலைகளாவோ பார்த்து நம்ம வழிபாடு செய்வோம், இல்லை கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வோம். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சாணி சாணி எடுத்து நீங்கள் பிடிச்சு வச்சிங்கனாலையும் அதில் கூட அவர் வந்துட்டு அருள் பாலிப்பார். ஒரு குழந்தை செய்யக்கூடிய ஒரு களிமண் பொம்மையில் இருப்பார். ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சிங்கன்னா அதில் இருப்பார். புரியுதுங்களா? அப்பேற்பட்ட எளிமையான கடவுளான இவரை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா அற்புதமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழும். சாதாரண கடவுள் தானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. அவருடைய உருவ வழிபாடே பல விஷயங்களுக்கு உகந்தது. அது என்னன்னு சொல்கிறேன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இவரை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களுடைய பிறவியில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் நீங்கும், இன்பங்கள் பெருகும். ஓகேவா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் அவருடைய உருவம் எப்படிங்க? ஒரு கொம்பு இருக்குது, இரு காதுகள் இருக்குது, மூன்று கண்கள் இருக்குது, நான்கு தோள்கள் இருக்குது, ஐந்து கைகள் இருக்குது, ஆறு எழுத்துக்கு உடையவர். விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் பூதமாக, தேவராக, விலங்காக, ஆணாக, பெண்ணாக, உயர்திணையாக, அக்ரிணையாக எல்லாமாகவும் விளங்குறதுனால தான் அவர் வந்து முழு முதற் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவருடைய கைகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் அர்த்தம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ ஒரு யானை இருக்குது அப்படின்னாக்கா அந்த யானை பாகன் வந்து அதை அடக்கிறதுக்கு பாசத்தை வந்து காட்டி அடக்குவான். அப்புறம் அவன் கைகளில் இருக்கக்கூடிய அங்குசத்தை பயன்படுத்தி அடக்குவான். அதற்கு உதாரணமாக தான் இவர் வந்து கைகளில் பாசாங்குத்தை ஏந்தி இருக்கிறார். தன்னை அடக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. அகில உலகங்களும் விநாயகருடைய வயிற்றில் அடங்கும் அப்படிங்கிறத அந்த மணி வயிற்று குறிப்பிடுது. மத்தள வயிறு, புரியுதுங்களா? அதே மாதிரி விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, இப்படி இந்த மூன்று மதங்களையும் பொழிகின்றவர். கும்பம் ஏந்திய கை வந்து படைக்கக்கூடிய தொழிலையும், மோதகம் ஏந்திய கைகள் வந்து காத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய கரம் வந்து அழித்தல் தொழிலையும், பாசம் ஏந்திய கரம் வந்து பார்த்தீங்கன்னாக்க மறைத்தல் தொழிலையும், தந்தம் ஏந்திய கரம் அருளல் தொழிலையும் புரியுதுங்க. விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் சிருஷ்டி, திதி, சங்காரம், திரௌபசம், அனுகிரகம் என்ற ஐம்பெரும் தொழில்களில் ஐந்து கரங்களையும் அருள் பாலிப்பதனால நமக்கு அவர் கண்கண்ட தெய்வமாக இருக்கார். விநாயகர் பெருமானை நம்ம ஏங்க பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறோம்? தாய் தந்தை கிட்ட அன்போடு நடந்துக்கிட்டதுனால தான் அவர் வந்து பிள்ளையார் அப்படின்னு நம்ம சொல்லி வழிபாடு செய்கிறோம். இவரை வழிபாடு செய்வதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள், துன்பங்கள் எல்லாமே விலகுங்க. முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமானுக்கு சில எளிய வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னாக்க நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. கடவுளை பொறுத்த வரைக்கும் அவருடைய வழிபாடு எளிமையாக தான் இருக்கும். அது எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதுல தான் அந்த சூட்சமும் இருக்குது. ஏதாவது ஒரு கிழமைகள்லேருந்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் சனிக்கிழமைகள்லேருந்து தொடர்ந்து ஏழு நாட்களை கணக்கு வச்சுக்கோங்க. இந்த ஏழு நாட்களில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் இந்த வழிபாட்டை செய்யணுங்க. ஒருவேளை தவறிட்டீங்க அப்படின்னாலையும் சரிங்க, அதை விட்டுட்டு மறுபடியும் ஏழு நாட்கள் கவுண்டிங் வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய படத்துக்கு நீங்கள் வந்துட்டு அந்த பூஜையை ஆரம்பித்தாலும் சரி, இல்லை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு சென்று தொடர்ந்து நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சாலும் சரி, உத்தமம் தான். ஸோ அந்த வகையில் ஓகேங்களா, விநாயகர் பெருமானுக்கு மஞ்சள் குங்குமம் படைத்து தீபம் ஏற்ற வேணுங்க. இந்த தீபத்துடைய திரியில வந்து பார்த்தோன்னாக்கா வெற்றி வேருன்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். ஸோ அந்த வெட்டி வேரை எடுத்து அந்த திரியில ஒரு சின்ன ஒரு துண்டு எடுத்து கூட ஒரு சின்ன அளவு ஒரு வேரை அப்படி பிடுங்கி அதில் வந்து சுருட்டி அந்த நீங்கள் விளக்கேற்றும் பொழுது, நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக பலித்தமாகும். ஸோ அந்த விளக்கை ஏற்றி முடிச்சுட்டு பதினோரு முறை ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது நீங்கள் பாட்டுக்கு எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படி இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க, எனக்கு வந்து அரசு பணி வேண்டுங்க, எனக்கு திருமணம் நடைபெறணும், எனக்கு நல்ல தொழில் அமையணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இப்படி உங்களுடைய வேண்டுதல்கள் வந்துட்டு ஒரு வரியில் இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடிய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு அப்புறம் அவருடைய நாமத்தை பதினோரு முறை சொல்லி முடிச்சுட்டு அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது தீப ஒளியில விநாயகர் பெருமான் உங்களுக்கு அருள் பாலிப்பார். இந்த வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தாந்திரிகமாக செயல்படுங்க. புரியுதுங்களா? நினச்சதை நினச்ச மாத்திர நிறைவேறணும் அப்படின்னாக்கா விநாயகர் பெருமானுக்கு இந்த மாதிரி வழிபாடு வைங்க, உத்தமமான ஒரு விஷயம். நம்ம எல்லாரும் அங்கே போகிறது இங்கே போகிறது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கோயில் குளம்னு போகிறது எதுக்கு? நம்ம நினச்ச காரியம் நடக்கணும், நமக்கு சந்தோஷங்கள் நிலைக்கணும், கஷ்டங்கள் விலகணும், இப்படி தானே. இதுக்கான வேண்டுதலுக்கு தானே நம்ம அலைஞ்சிட்ருக்கோம். அதுக்கு எளிமையான ஒரு வழிபாடை நான் சொல்லியிருக்கேன், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றின்னு சொல்லி முடிச்சுட்டு முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லேயும் மூன்று முறை பதிவிடுங்க. நீங்கள் பதிவிடக்கூடிய அந்த மந்திர சொல்லோடு உங்களுடைய பெயரையும் ஊரையும் சேர்த்து குறிப்பிடுங்க.
இது செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு நாளுமே நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களுடைய வழிபாடை வந்துட்டு அந்த போற்றி போற்றி அப்படிங்கிற அந்த கடவுளுடைய நாமத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும் பொழுது உங்களுடைய பெயரையும் உங்களுடைய ஊரையும் குறிப்பிடுங்க. புரியுதுங்களா? உங்களுடைய வேண்டுதல்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாக பலித்தமாகுதுங்கிறத நீங்களே உணர முடியும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஒரு வாரம் இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். சரிங்களா? சரிங்க. இப்போது இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, தொடர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு நினச்சினாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, அது நல்லதாக நடக்குது, உங்களுடைய அனுபவத்தில் இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வழி தெரியாமல் இருக்காங்க, திக்கு தெரியாமல் இருக்காங்க, திசை தெரியாமல் இருக்காங்க. இப்படி அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒளிவட்டம் தெரியணும் இல்லையா? ஸோ நம்மளே இருக்கோம், ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, சரியாயிடுச்சு அப்படின்னாக்கா தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு சில விஷயங்களை செஞ்சு ஒரு ஒரு கோயிலுக்கு சென்று உங்களுக்கு வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு அப்படின்னாக்கா அதை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது எந்த கடவுளுடைய புகழாக கூட இருக்கட்டும், உங்களுடைய கஷ்டங்கள் நஷ்டங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும் பொழுது உங்களுக்கும் மற்றவங்க ஆதரவு கொடுப்பாங்க, மற்றவங்களுடைய கஷ்டங்களுக்கும் உங்களுடைய அனுபவங்கள் உதவிகரமாக இருக்கும். புரியுதுங்களா? உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக மொத்தத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் விலகணும். இதுதான் நம்மளுடைய ஆன்மீக வழிபாடு. புரிஞ்சுதுங்களா? சரிங்க. இந்த வகையில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாங்களா? அன்பு உள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் அனுகூலமான நாளாக அமைஞ்சிருக்குங்க. புதிய முயற்சிகள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதுலேயும் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். அடுத்தவங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைகளை இந்த நாளில் பூர்த்தி செய்வீங்க. இதன் காரணமாக உங்களுக்கு உள்ளாக இருந்த பிணக்குகள் நீங்கி, சண்டை சச்சரவுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். அடுத்து உங்களுடைய பிள்ளைகளின் பிடிவாதம் காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும்ல எந்த இடத்துல விடணும் எந்த இடத்துல இழுத்து பிடிக்கணும்ன்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த வகையில் இந்த நாளில் பிள்ளைகளுடைய தொந்தரவுகளை தாங்கிக் கொள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. கோப தாபங்களை தள்ளி வைங்க. அடுத்ததாக உங்களுடைய சொந்த பந்தங்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் உங்கள் காதுக்கு வருங்க. அடுத்து தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சின்னதாக வந்துட்டு இப்போ தலை வலிக்குதுப்பா, கை கால் வலிக்குதுப்பா, அப்படி இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா, எது சொன்னாலும் சரி, பிபி சுகர் எதுவாக இருந்தாலும் சரி, அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாருனாக்கா அவர் உடனடியாக வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க. இல்லை தேவையில்லாத மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகள் போனால் போயிட்டு போது அவர் கஷ்டப்படுறத உங்களால் தாங்கிக்க முடியாது இல்லையா?
அடுத்த உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க. ஆனால் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் குறைவாக தாங்க இருக்கும். ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டுடன் சேர்த்து அம்பிகை வழிபாடையும் செஞ்சீங்க அப்படின்னாக்கா இன்னும் நன்மைகள் அதிகரிக்குங்க. இன்னும் சிறப்பாக சொன்னா திருமணம் ஆகாத சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கையில் அடியெடுத்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் சாதகமாகும். ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகளில் இந்த நாளில் கலந்துப்பீங்க. தந்தையாருக்கு கண் அறுவை சிகிச்சை செய்வதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. வெளிநாட்டில் இருந்து திடீர் அழைப்புகள் வரும். அந்த அழைப்புகள் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் நிலைக்கும். உங்களுடைய மன காயங்களுக்கு உங்களுடைய மனைவியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருந்தாக இருப்பாங்க. ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா மனைவியும், மனைவியாக இருந்தீங்க சிம்மராசி அன்பர்கள்னாக்கா உங்களுடைய கணவரும் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. உங்களுடைய உறவுக்காரர்களுடைய மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுதுங்க. அடுத்ததாக உத்தியோக பணிகளில் நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படுங்க. இத்தனை நாளாக உங்கள் மனசை வருத்திக்கிட்டு இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தெளிவு பிறக்கும். எதிர்பாராத திடீர் திருப்பங்களின் மூலம் நன்மைகள் உண்டாகுங்க. கால்நடை வளர்ப்பு, விவசாயத்துறைகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. மற்றவங்களே வந்துட்டு கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கூட நீங்கள் சர்வசாதாரணமாக செஞ்சு முடிப்பீங்க. புதுமையான நிறைய விஷயங்களில் இந்த நாளில் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதரவு நிறைந்த நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படுங்க. ஒரே வரியில சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவுக்காரங்கிட்ட அனுசரணையாக நடந்து கொள்வது சிறப்புங்க. மேலும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். எதிர்பார்த்த பணமும் கைக்கு வருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுவீங்க. நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய நண்பர்களால் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நட்பு வட்டாரத்தில் சில சலசலப்பு உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விட்டு கொடுத்து நடந்துப்பது சிறப்பு. அடுத்ததாக உங்களுடைய முயற்சிகளில் எதிர்பாராத தடைகள் தோன்றினாலும் அந்த அந்த தடைகளை எல்லாம் தாண்டி வெற்றி காண்பீங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. ஒரே வரியில் சொல்லணும்னாக்க இந்த நாள் பூரம் நட்சத்திரத்திற்கு நன்மையை தரக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். மேலும் உங்களுடைய தாய்மாமன் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே கிடைக்க பெறுவீங்க.
அடுத்ததாக இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பண வரவில் இருந்த நெருக்கடிகள் நீங்கி உங்களுடைய பொருளாதார நிலை மேம்படுங்க. உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. அதாவது தலைவலியாக இருந்த பல பிரச்சனைகள் வந்துட்டு தீர்வு காண போகிறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு மதிப்பீட்டில் சொன்னாக்கா நூறுக்கு தொண்ணூறு சதவிகிதம் ரொம்பவே அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க விநாயகர் பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு பலம். காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அல்லது ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று அவருக்கு பிடிச்ச அருகம்புல்ல ஒரு கைப்பிடி கொண்டு போய் வைத்து வழிபாடு செய்யுங்க. நீங்கள் நினச்ச காரியங்களை நினைச்ச மாதிரியே செஞ்சு கொடுப்பார். புரியுதுங்களா? உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கணும், தடை தாமதங்கள் விலகணும்னு நினச்சிங்கனாக்கா இவர்கிட்ட போங்க. ஒன்பது முறை தோப்பு கரணம் போடுங்க. ஒன்பது முறை வலம் வாங்க. அவரை வலது பக்கமாக வலம் வந்துட்டு ஒன்பது முறை அவருடைய நாமத்தை சொல்லிட்டு ஒன்பது தோப்பு கரணம் போட்டுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ உங்களுடைய வேலைகள் ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான நாளாக அமையுங்கிறதுல சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையோட இந்த வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். உங்களுடைய புன்னகை அப்படிங்கிறது இந்த நாளில் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சியில் ததும்ப போகிறீங்க. உற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களுடைய புகழை பாடுவாங்க. புரியுதுங்களா? சமூகத்திலையும் உங்களுடைய அந்தஸ்து உயருங்க. மக்களுடைய பல பிரச்சனைகள் அப்படின்னாக்கா அதில் பண பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாகவே இருக்குது. அந்த வகையில் இந்த நாளில் இவரை நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் எல்லாமே விலகி பொருளாதார நிலை மேம்படும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிலைக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் ததும்பட்டும், குடும்பம் ஒற்றுமை மேம்படட்டும், ஆரோக்கியம் அதிகரிக்கட்டும், நிலைத்த செல்வமும் பரிபூர்ண ஆயுளும் பெற்று வாழ்க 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 பல்லாண்டு சிம்ம ராசி அன்பர்களே. ஓம் விநாயகப் பெருமானே போற்றி போற்றி.